செல்வல் அனைவருக்கிணியவர்களுக்கு வணக்கம் அத்தியாயம் மூன்று விண்ணகரக் கோவில் பரிவாரங்கள் வர அதை பார்த்து கொண்டு நின்றான் சில சமயம் சிறிய நிகழ்ச்சியிலிருந்து பெரிய சம்பவங்கள் விளைகின்றன வந்தியத்தேவன் வாழ்க்கையில் அத்தகைய ஒரு சிறிய நிகழ்ச்சி இப்போது நேர்ந்தது சாலையோரத்திலே நின்று பழுவேட்டரையரின் பரிவாரங்கள் போவதை வந்தியத்தேவன் பார்த்துக் கொண்டிருந்தான் அல்லவா அவன் நின்ற இடத்துக்கு சற்று தூரத்திலே அவனுடைய குதிரை நின்று கொண்டிருந்தது பழுவேட்டரையரின் ஆட்களிலே கடைசியாக சென்ற சிலரின் பார்வை அக்குதிரை மீது சென்றது அடே இந்த குருதையை பாரடா என்றான் ஒருவன் குருதை என்று சொல்லாதேடா குதிரை என்று சொல் என்றான் இன்னொருவன் உங்கள் இலக்கோண ஆராய்ச்சி இருக்கட்டும் முதலில் அது குதிரையா அல்லது கழுதையா என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்றான் இன்னொரு வேடிக்கை பிரியன் பார்த்து விடலாமே என்று சொல்லிக்கொண்டு அந்த ஆட்களில் ஒருவன் குதிரையை அணுகி வந்தான் அதன் மேல் தாவி ஏற முயன்றான் ஏற பார்க்கிறவன் தன் எஜமானன் அல்ல என்பதை அந்த அறிவு கூர்மையுள்ள குதிரை தெரிந்து கொண்டது அந்த வேற்று மனிதனை ஏற்றிக்கொள்ள மாட்டேன் என்று முரண்டு பிடித்தது இது பொல்லாத குதிரையடா இதன் பேரில் நான் ஏறக்கூடாதாம் பரம்பரையான அரச குலத்தவன் தான் இதன் மேல் ஏறலாமாம் அப்படியென்றால் தஞ்சாவூர் முத்தரையன் திரும்பி வந்துதான் இதன் மேல் ஏற வேண்டும் என்று அவன் சமத்காரமாக பேசியதை கேட்டு மற்ற வீரர்கள் நகைத்தார்கள் ஏனென்றால் தஞ்சாவூர் முத்தரையர் குலம் நசித்து போய் நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன இப்போது சோழர்கள் புலிக்கொடி தஞ்சாவூரில் பறந்து கொண்டிருந்தது தாண்டவராயா உன்னை ஏற்றிக்கொள்ள மறுக்கும் குதிரை நிஜ குதிரைதானா என்று பார்த்துவிடு ஒருவேளை பெருமாளின் திருநாளுக்கு வந்த பொய்க்கால் குதிரையா இருந்தாலும் இருக்கலாம் என்றான் மற்றொரு பரிகாச பிரியன் அதையும் சோதித்து பார்த்து விடுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு குதிரை மீது தாண்டவராயன் அதனுடைய உள்ள குதிரை உடனே பின்னங்கால்களை நாலு தடவை விசிறி உதைத்துவிட்டு ஓட்டம் பிடித்தது குதிரை ஓடுகிறதடா நிஜ குதிரை தானடா என்று அவ்வீரர்கள் கூச்சலிட்டு உய் உய் என்று கோஷித்து ஓடுகிற குதிரையை மேலும் விரட்டினார்கள் குதிரை திருநாள் கூட்டத்துக்கிடையே புகுந்து ஓடிற்று ஜனங்கள் அதன் காலடியில் இருப்பதற்காக பரபரப்புடன் அங்கும் நகர்ந்து கொண்டார்கள் அவர்களில் சிலர் விழுந்தார்கள் குதிரை தெறி கெட்டு வெறி கொண்டு ஓடியது இவ்வளவும் வந்தயத்தீவன் கண்ணெதிரே அதிசீக்கிரத்தில் நடந்துவிட்டது அவனுடைய முகத் குதிரை அவனுடைய குதிரை என்பதை கடியான் கண்டுகொண்டான் பார்த்தாயா தம்பி அந்த தடியர்கள் செய்த வேலையை என்னிடம் நீ காட்ட வந்த வீரத்தை அவர்களிடம் காட்டுவதுதானே என்று குத்தி காட்டினான் வந்தியத்தேவனுக்கு ஆத்திரம் பொத்துக்கொண்டு வந்தது எனினும் பல்லை கடித்துக் கொண்டு பொறுமையை கடைபிடித்தான் பழுவூர் வீரர்கள் பெரும் இருந்தனர் அவ்வளவு பேருடன் ஒரே சமயத்தில் சண்டைக்கு போவதில் பொருள் இல்லை அவர்கள் இவனுடன் சண்டை போடுவதற்காக காத்திருக்கவும் இல்லை குதிரை ஓடியதை பார்த்து சிரித்துவிட்டு அவர்கள் மேலே நடந்தார்கள் குதிரை போன திசையை நோக்கி வந்தியத்தேவன் சென்றான் அது கொஞ்ச தூரம் ஓடிவிட்டு தானாகவே நின்றுவிடும் என்று அவனுக்கு தெரியும் ஆகையால் அதை பற்றி அவன் கவலைப்படவில்லை பழுவேட்டரையரின் அகம்பாவம் பிடித்த ஆட்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் நொன்றாக புத்தி கற்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் அவன் உள்ளத்தில் அழுத்தமாக பதிந்தது புளியந்தோப்புக்கு அப்பால் ஜனசஞ்சாரம் இல்லாத இடத்தில் குதிரை சோகமே வடிவமாக நின்று கொண்டிருந்தது வந்தியத்தேவன் அதன் அருகில் சென்றதும் குதிரை கனைத்தது ஏன் என்னை விட்டு பிரிந்து சென்று இந்த சங்கடத்துக்கு உள்ளாக்கினாய் என்று அந்த வாயில்லா கனைப்பு துணித்தது வந்தியத்தேவன் அதன் முதுகை தட்டி சாந்தப்படுத்தினான் அழைத்துக் கொண்டு சாலை பக்கம் நோக்கி வந்தான் திருவிழா கூட்டத்தில் இருந்தவர்கள் பலரும் அவனை பார்த்து இந்த முரட்டு குதிரையை ஏன் கூட்டத்தில் கொண்டு வந்தாய் தம்பி எத்தனை பேரை அது உதைத்து தள்ளிவிட்டது என்றார்கள் இந்த பிள்ளை என்ன செய்வான் குதிரைதான் என்ன செய்யும் அந்த பழுவேட்டரையரின் முரட்டு ஆட்கள் அல்லவா இப்படி செய்துவிட்டார்கள் என்று இரண்டொருவர் சமாதானம் சொன்னார்கள் ஆழ்வார்க்கடியான் இன்னமும் சாலையில் காத்து கொண்டு நின்றான் இதேதடா சனியன் இவன் நம்மை விடமாட்டான் போலிருக்கிறதே என்று வந்தியத்தேவன் முகத்தை சுளுக்கினான் தம்பி நீ எந்த பக்கம் போக போகிறாய் என்று ஆழ்வார்க்கடியான் கேட்டான் கொஞ்சம் மேற்கு பக்கம் சென்று பிறகு தெற்கு பக்கம் திரும்பி சிறிது கிழக்கு பக்கம் வளைத்து கொண்டு போய் அப்புறம் தென்மேற்கு பக்கம் போவேன் என்றான் வந்தியத்தேவன் அதையெல்லாம் நான் கேட்கவில்லை இன்று ராத்திரி எங்கே தங்குவாய் என்று கேட்டேன் நீ எதற்காக அதை கேட்கிறாய் ஒருவேளை கடம்பூர் சம்புவரையர் அரண்மனையில் நீ தங்குவதாய் இருந்தால் எனக்கு அங்கே ஒரு வேலை இருக்கிறது என்றான் ஆழ்வார்க்கடியான் உனக்கு மந்திர தந்திரம் தெரியுமா என்ன நான் கடப்பூர் அரண்மனைக்கு போகிறேன் என்பதை எப்படி அறிந்தாய் என்று கேட்டான் வந்தியத்தேவன் இதில் என்ன அதிசயம் இன்றைக்கு பல ஊர்களிலிருந்தும் பல விருந்தாளிகள் அங்கே வருகிறார்கள் பழுவேட்டரையரும் அவர் பரிவாரமும் அங்கேதான் போகிறார்கள் மெய்யாகவா என்று வந்தியத்தேவன் தன் வியப்பை வெளியிட்டான் மெய்யாகத்தான் அது உனக்கு தெரியாதா என்ன யானை குதிரை பல்லக்கு பரிவட்டமெல்லாம் கடம்பூர் அரண்மனையை சேர்ந்தவைதான் போகின்றன என்றான் பழுவேட்டரையர் தங்குமிடத்தில் தானும் தங்குவதென்பது எளிதில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அல்ல அந்த மாபெரும் வீரருடன் பழக்கம் செய்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் கிடைக்கலாம் ஆனால் அவருடைய முரட்டு பரிவாரங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் இன்னும் அவனுக்கு கசந்து கொண்டிருந்தது தம்பி எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று ஆழ்வார்க்கடியான் இரக்கமான குரலில் கேட்டான் உனக்கு நான் செய்யக்கூடிய உதவி என்ன இருக்க முடியும் இந்த பக்கத்துக்கே நான் புதியவன் உன்னால் முடியக்கூடிய காரியத்தையே சொல்வேன் இன்றிரவு என்னை கடம்பூர் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போ எதற்காக அங்கே யாராவது வீரசைவர் வருகிறாரா சிவன் பெரிய தெய்வமா திருமால் பெரிய தெய்வமா என்று விவாதித்து முடிவு கட்டப்போகிறீர்களா இல்லை இல்லை சண்டை பிடிப்பதே என் வேலை என்று நினைக்க வேண்டாம் இன்றிரவு கடம்பூர் மாளிகையில் பெரிய விருந்து நடைபெறும் விருந்துக்கு பிறகு களியாட்டம் சாமி ஆட்டம் குறவை கூத்து எல்லாம் நடைபெறும் கூத்து பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை என்றான் ஆழ்வார்க்கடியான் சரி அப்படி இருந்தாலும் நான் உன்னை எப்படி அழைத்து போக முடியும் என்னை உன் பணியாள் என்று சொன்னால் போகிறது வந்தியத்தேவனுக்கு முன்னால் ஏற்பட்ட சந்தேகம் வலுப்பட்டது அந்த மாதிரி ஏமாற்று மோசடிக்கெல்லாம் நீ வேறு யாரையாவது பார்க்க வேண்டும் உன்னை போன்ற பணியாளன் எனக்கு தேவையில்லை சொன்னால் நம்பவும் மாட்டார்கள் மேலும் நீ சொன்னதையெல்லாம் யோசித்து பார்த்தால் என்னையே இன்று கோட்டைக்குள் விடுவார்களோ என்ற சந்தேகம் உண்டாகிறது என்றான் வந்தியத்தேவன் அப்படியானால் நீ கடம்பூருக்கு அழைப்பு பெற்று போகவில்லை என்று சொல்லு ஒரு வகையில் அழைப்பு இருக்கிறது சம்புவரையர் மகன் கந்தன் மாறவேள் என்னுடைய உற்ற நண்பன் இந்த பக்கம் வந்தால் அவர்களுடைய அரண்மனைக்கு அவசியம் வர வேண்டும் என்று என்னை பல முறை அழைத்திருக்கிறான் இவ்வளவுதானா அப்படியானால் உன்பாடை இன்றைக்கு கொஞ்சம் திண்டாட்டமாகத்தான் இருக்கும் என்றான் ஆழ்வார்க்கடியான் இருவரும் சிறிது நேரம் மௌனமாக கொண்டிருந்தார்கள் ஏன் என்னையினும் தொடர்ந்து வருகிறாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான் அந்த கேள்வியையே நானும் திருப்பி கேட்கலாம் நீ ஏன் என்னை தொடர்கிறாய் உன் வழியே போவதுதானே வழி தெரியாத குற்றத்தினால் தான் நம்பி நீ எங்கே போகிறாய் ஒருவேளை கடம்பூருக்குத்தானா இல்லை நீதான் என்னை அங்கு அழைத்து போக முடியாது என்று சொல்லிவிட்டாயே நான் விண்ணகர கோவிலுக்கு போகிறேன் வீரநாராயண பெருமாள் சன்னிதிக்குத்தானே என்று கேட்டான் வந்தியத்தேவன் ஆம் நானும் அந்த ஆலயத்துக்கு வந்து பெருமாளைச் சேவிப்பதற்கு விரும்புகிறேன் ஒருவேளை நீ விஷ்ணு ஆலயத்திற்கு வரமாட்டாயோ என்று பார்த்தேன் இங்கே முனிகள் என்ற பட்டர் பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து வருகிறார் அவர் பெரிய மகான் என்றான் ஆழ்வார்க்கடியான் நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரே கூட்டமாயிருக்கிறதே கோவிலில் ஏதாவது விசேஷ உற்சவம் உண்டோ என்று கேட்டான் வந்தியத்தேவன் ஆம் இன்று ஆண்டாள் திருநட்சத்திரம் ஆடி பதினெட்டாம் பெருக்கோடு ஆண்டாளின் திருநட்சத்திரமும் சேர்ந்து கொண்டது அதனால்தான் இவ்வளவு கோலாகலம் என்றான் ஆழ்வார்க்கடியான் இதற்குள் வீரநாராயண பெருமாள் கோவிலை அவர்கள் நெருங்கிவிட்டார்கள் விஜயாலய சோழனின் பேரனான முதற் பராந்தக சோழன் மதுரையும் ஈழமும் கொண்ட கோபேசரி என்ற பட்டம் பெற்றவன் சோழ பேரரசுக்கு அஸ்திவாரம் அமைத்தவனும் அவனை சிற்றம்பலத்துக்கு அவன் கூரை சரித்திர புகழ் பெற்றவன் சோழ சிகாமணி சூரசிகாமணி முதலிய பல விருது பெயர்களோடு வீரநாராயணன் என்னும் சிறப்பு பெயரையும் அவன் கொண்டிருந்தான் பராந்தகனுடைய காலத்தில் வடக்கே இரட்டை மண்டலத்து ராஷ்டிர கூட மன்னர்கள் வலிமை பெற்று விளங்கினார்கள் கேடத்திலிருந்து அவர்கள் படையெடுத்து என்று எதிர்பார்த்தான் எனவே தனது முதற் புதல்வனாகிய இளவரசன் ராஜாதித்தனை ஒரு பெரிய சைன்யத்துடன் திருமுனைப்பாடி நாட்டில் இருக்க செய்தான் அந்த சைன்யத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான வீரர்கள் வேலையின்றி சும்மா இருக்க நேர்ந்த காலத்தில் ராஜாதித்தன் ஒரு யோசனை செய்தான் குடிமக்களுக்கு உபயோகமான ஒரு பெரும் பணியை அவர்களை கொண்டு செய்விக்க எண்ணினான் வடகாவேரி என்று பக்தர்களாலும் கொள்ளிடம் என்று மற்றவர்களாலும் அழைக்கப்பட்ட பெருநதியின் வழியாக அளவில்லாத வெள்ள நீர் ஓடி வீணே கடலில் கலந்து கொண்டிருந்தது அதில் ஒரு பகுதியை பயன்படுத்த எண்ணி தன் வசம் இருந்த வீரர்களை கொண்டு கடல் போன்ற விசாலமான ஏரி ஒன்றை அமைத்தான் அதை தன் அருமை தந்தையின் பெயரால் வீரநாராயண நாராயண ஏரி என்று அழைத்தான் அதன் கரையில் வீரநாராயணபுரத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு விண்ணகரையும் எடுத்தான் விஷ்ணு கிருஹம் என்பது அந்நாளில் விண்ணகரம் என்று தமிழாக்கப்பட்டு வழங்கிற்று ஸ்ரீமத் நாராயண மூர்த்தி நீரில் பள்ளி கொண்டு நீர்மயமாக இருப்பவர் அல்லவா எனவே ஏரிகளை காத்திருள்ளுவதற்காக ஏரிக்கரையை நாராயண மூர்த்திக்கு கோவில் எடுப்பது அக்காலத்து வழக்கம் அதன்படி வீரநாராயணபுர விண்ணகரத்தில் வீரநாராயண பெருமாளை கோவில் கொண்டு எழுந்தருளச் செய்தான் அத்தகைய பெருமாளின் கோவிலுக்குத்தான் இப்போது வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் சென்றார்கள் சன்னதிக்கு வந்து நின்றதும் ஆழ்வார்க்கடியான் பாட ஆரம்பித்தான் ஆண்டாளின் பாசுரங்கள் சிலவற்றை பாடிய பிறகு நம்மாழ்வாரின் தமிழ் வேதத்திலிருந்து சில பாசுரங்களை பாடினான் பொலிக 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 ஓயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்றுமில்லை கலியும் கெடும் கண்டுகொள்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து இசை பாடி ஆடி உளிதறக் கண்டோம் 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 கண்ணு கிணியென கண்டோம் தொண்டீர் எல்லீரும் வாரீர் தொழுது தொழுது நின்றார்த்தும் மாதவன் பூதங்கள் மன்மேல் பண்டான் பாடி நின்றாடி பறந்து திரிகின்றனவே இவ்விதம் பாடி வந்தபோது ஆழ்வார்க்கடியானுடைய கண்களில் இருந்து கண்ணீர் பெருகி தாரை தாரையாய் அவன் கண்ணத்தின் வழியாக வழிந்தோடியது வந்தியத்தேவன் அப்பாடல்களை கவனமாகவே கேட்டு வந்தான் அவனுக்கு கண்ணீர் வராவிட்டாலும் உள்ளம் கசிந்துருகியது ஆழ்வார்க்கடியானை பற்றி அவன் முன்னர் கொண்டிருந்த கருத்தும் மாறியது இவன் பரமபக்தன் என்று எண்ணிக்கொண்டான் வந்தியத்தேவனை போலவே கவனமாக அப்பாசுரங்களை இன்னும் சிலரும் கேட்டார்கள் கோவில் முதலிமார்கள் கேட்டார்கள் அர்ச்சகர் ஈஸ்வரப்பட்டரும் கண்ணில் நீர்மல்க நின்று கேட்டார் அவருக்கு அருகில் நின்று கொண்டு அவருடைய இளம் புதல்வன் பால்மனம் மாறா பாலகன் ஒருவன் கேட்டிருந்தான் ஆழ்வார்க்கடியான் பத்து பாசுரங்களை பாடிவிட்டு கலிவயல் தென்னன் குருகூர் காரி மாறன் சடகோபன் ஒலிப்புகள் ஆயிரத்து இருபத்து உள்ளத்தை மாசருக்குமே என்று பாசுரத்தை முடித்தான் கேட்டிருந்த பட்டரின் குமாரனாகிய பாலகன் தன் தந்தையிடம் ஏதோ கூறினான் அவர் மல்கிய கண்ணீரை துடைத்துக் கொண்டு ஐயா குருகூர் சடகோபர் என்னும் நம்மாழ்வார் மொத்தம் ஆயிரம் பாடல்களை பாடியிருப்பதாக தெரிகிறதே அவ்வளவும் உமக்கு தெரியுமா என்று கேட்டார் அடியேன் அவ்வளவு பாக்கியம் செய்யவில்லை சில பத்துக்கள் தான் எனக்கு தெரியும் என்றான் கடியான் கொடுக்க வேணும் என்றார் ஈஸ்வர முனிகள் பல பெருமைகளை அடைய போகிறது பால்வடியும் முகத்தில் தேஜஸ் பொழிய நின்று நம்மாழ்வார் பாசுரங்களை கேட்ட பாலகன் வளர்ந்து நாத முனிகள் என்ற திருநாமத்துடன் வைஷ்ணவ ஆச்சாரிய பரம்பரையில் முதல் ஆச்சாரியர் ஆக போகிறார் குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரிக்கு சென்று வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வாரின் ஆயிரம் பாசுரங்களையும் தேடி சேகரித்து வரப்போகிறார் அப்பாசுரங்களை அவருடைய சீடர்கள் இசையுடன் பாடி நாடெங்கும் பரப்ப போகிறார்கள் நாதமுனிகள் பேரராக அவதரிக்கப் போகும் ஆழவந்தார் பல அற்புதங்களை செய்திருள்ள போகிறார் இந்த இருவரும் சேத்திரத்தை தரிசிக்க உடையவராகிய ஸ்ரீ ராமானுஜரே ஒரு நாள் வரப்போகிறார் வரும்போது வீர நாராயண ஏரியையும் அதன் எழுபத்து நான்கு கணவாய்களையும் பார்த்து அதிசயிக்கப் போகிறார் ஏரி தண்ணீர் எழுபத்து நாலு கணவாய்களின் வழியாக பாய்ந்து மக்களை வாழ வைப்பது போலவே நாராயணனுடைய கருணை வெள்ளத்தை ஜீவ கோடிகளுக்கு பாயச் செய்வதற்காக எழுபத்து நாலு ஆச்சாரிய பீடங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று உள்ளத்தில் போகிறது அதன்படியே சிம்மாசனாதிபதிகள் என்ற பட்டத்துடன் வைஷ்ணவ ஆச்சாரிய புருஷர்கள் ஏற்பட போகிறார்கள் இந்த மகத்தான நிகழ்ச்சிகளை எல்லாம் வைஷ்ணவ குரு பரம்பரை சரித்திரம் விவரமாக சொல்லட்டும் என்று விட்டுவிட்டு மறுபடியும் நாம் வந்தியத்தேவனை கவனிப்போம் பெருமாளை சேவித்துவிட்டு ஆலயத்துக்கு வெளியில் வந்ததும் வந்தியத்தேவன் ஆழ்வார்க்கடியானை பார்த்து நம்பிகளே தாங்கள் இத்தகைய பரமபக்தர் என்றும் பண்டித சிகாமணி என்றும் எனக்கு தெரியாமல் போயிற்று ஏதாவது அபசாரமாக நான் பேசியிருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றான் மன்னித்து விடுகிறேன் தம்பி ஆனால் இப்போது எனக்கு ஒரு உதவி செய்வாயா சொல் என்றான் ஆழ்வார்க்கடியான் தாங்கள் கேட்கும் உதவி என்னால் முடியாது என்றுதான் சொன்னேனே நீங்களும் ஒப்புக்கொண்டீர்களே இது வேறு விஷயம் தம்பி ஒரு சிறிய சீட்டு கொடுக்கிறேன் கடம்பூர் அரண்மனையில் நீ தங்கினால் தக்க சமயம் பார்த்து ஒருவரிடம் அதை கொடுக்க வேண்டும் யாரிடம் பழுவேட்டரையரின் யானைக்கு பின்னால் மூடு பல்லக்கில் சென்றாளே அந்த பெண்மணியிடம் என்றான் ஆழ்வார்க்கடியான் நம்பிகளே என்னை யார் என்று நினைத்தீர்கள் இம்மாதிரியான வேலைக்கெல்லாம் நான் தானே ஆகப்பட்டேன் வேறு யாராவது இத்தகைய என்றால் மகாராஜனாய் போய் வா ஆனால் எனக்கு மட்டும் இந்த உதவி நீ செய்திருந்தால் ஏதாவது ஒரு சமயத்தில் உனக்கும் என் உதவி பயன்பட்டிருக்கும் பாதகமில்லை போய் வா என்றான் ஆழ்வார்க்கடியான் வந்தியத்தேவன் பிறகு அங்கே ஒரு கணம் கூட நிற்கவில்லை குதிரை மீது ஏறி விரைவாக விட்டு கொண்டு கடம்பூரை நோக்கி சென்றான் அத்தியாயம் மூன்று விண்ணகர கோவில் நிறைவடைந்தது தமிழ் விழுதுகள் தந்துட்டு இருக்க பொன்னியின் செல்வன் நாவல் தொடர பத்தி உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கங்க அது நிச்சயம் இந்த நாவல இன்னும் சிறப்பா தர உதவும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் நன்றி